வாழைக்காய் பொடிமாஸ் பண்ண போகிறேன். அதுக்கு நல்லா வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கடாய் வச்சு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் மிச்சமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கடாய் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டட், எனக்கு ரொம்ப பிடிச்ச கடாய். கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பட பட படன்னு இதானவுடனே இப்போ வந்து வெங்காயத்தை ஸ்லோ பண்ணிவிட்டு வெங்காயத்தை போடுவேன். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கணும். இந்த காய் நல்லா வணக்கணும். அது வணக்கிறப்போ நல்லா ஹையில் வச்சுக்கணும். நல்லா வணக்கிட்டு இப்போ வந்து துருவனதை போடுறேன். பாருங்கள் எப்படி பூ பூவாக வருதுன்னு. இதுக்கு வேக வைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. தண்ணியில் வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி 8 நிமிஷம் வேக வைக்கணும். வச்சுட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஸ்லோ பண்ணிட்டேன்னா இப்போ தேங்காய் துருவி போடுவேன். போட்டுட்டு ஸ்லோ ஹைன்னு மாற்றி மாற்றி பண்ணணும். அப்போ தான் வந்து ஒரு இது நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நல்லா ஹை பண்ணுவேன். ஹையாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன்.